أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وذروا البيع ذلكم خير لكم إن كنتم تعلمون. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சூரியன் உதயமாகக்கூடிய நாட்களிலேயே மிகச் சிறந்த நாள் ஜும்ஆவுடைய நாளாகும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இந்த ஜும்ஆவுடைய நாள் ஒரு முஸ்லிம்களுக்கு மத்தியில் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நேரடியான கட்டளையாகவே இந்த தொழுகையை அல்லாஹு தாலா முஃமின்களிடத்தில் பேசுகின்றான். ஏனைய தொழுகைகளை பொறுத்த மட்டிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜ்ர், லுஹர், அசர் என்று ஹதீஸ்களில் பேசியிருந்தாலும் ஜும்ஆவை பற்றி மட்டும் அல்லாஹ்வே நேரடியாக முஃமின்களுக்கு வாரத்தில் ஒரு முறை வரக்கூடிய இந்த தொழுகையை அவனாகவே முஃமின்களுக்கு நேரடியாக அதை கடமையிடுவதின் மூலம், சொல்வதின் மூலம் அதனுடைய முக்கியத்துவமும் மகிமையும் எவ்வளவு பெரியது என்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகின்றது. இந்த நேரத்தில், இந்த இடத்தில் நாம் இன்னொரு வசனத்தை நினைவுபடுத்தி ஆக வேண்டும். நிச்சயமாக தொழுகை என்பது முஃமின்களின் மீது நேரம் வரையறுக்கப்பட்ட கடமையாகும். நீங்கள் இஷ்டப்படி உங்களுடைய நேரத்தில் தொழுவது தொழுகை அல்ல. மாற்றமாக ஒவ்வொரு தொழுகைக்கும் அல்லாஹு தாலா எந்த நேரத்தை குறிப்பிட்டிருக்கின்றானோ அந்த நேரத்தில் தொழுது காட்ட வேண்டும். ரப்பே, உனக்கு நான் அடிபணிந்த அடிமைதான், நீ சொல்லும் நேரத்தில் எனது நேரத்தை உனக்காக நான் தருகின்றேன் என்று ஒரு அடியார் பறைசாற்ற வேண்டும் என்பதையே அல்லாஹு தாலா விரும்புகின்றான். ஜும்ஆவுடைய தொழுகையை பற்றி மாத்திரம் சொல்லும் போது அல்லாஹு தாலா தொழுகை என்று சொல்லாமல் இலா திக்ரில்லாஹி, தொழுகைக்கு முன்னால் இருக்கக்கூடிய ஹுத்பாவை பற்றி அல்லாஹ் சேர்த்து பேசுகின்றான். எந்த விஷயம் இன்று மக்களுக்கு முன்னால் முக்கியத்துவமே இல்லையோ அந்த பயானை பற்றி, ஹுத்பாவை பற்றி மக்களுக்கு மத்தியில் கொஞ்சம் கூட சட்ட பண்ணாமல் மக்கள் இருப்பார்களோ, ஜும்ஆவுடைய தினத்தில் மட்டும் அல்லாஹு தாலா தொழுகைக்காக நீங்கள் அழைக்கப்பட்டால் என்று சொல்லிவிட்டு இலா திக்ரில்லாஹி, அல்லாஹ்வை நினைவு கூறுவதின் பக்கம், திக்ரின் பக்கம், அதாவது ஹுத்பாவை கேட்பதற்காக நீங்கள் விரைந்து செல்லுங்கள், உங்களுடைய வியாபாரங்களை நீங்கள் விட்டுவிடுங்கள் என்று அல்லாஹு தாலா குறிப்பிடக்கூடிய இந்த கட்டளையை நாம் பலமுறை செவிமடுத்து கொண்டுதான் இருக்கின்றோம், அதை நினைவுபடுத்தி கொண்டுதான் இருக்கிறோம். இருந்தாலும் மக்களுடைய அந்த வரவு என்பது சலாம் கொடுக்கும் வரைக்கும் மக்கள் வந்து கொண்டிருப்பதையும் நாம் பார்க்கின்றோம். என்றால் இந்த அல்லாஹினுடைய கட்டளையை எவ்வளவு அலட்சியமாக அவர்கள் கருதினால், எவ்வளவு கேவலமாக அவர்கள் கருதினால் இந்த அளவிற்கு அதை அவர்கள் மாற்றி அமைத்துக் கொள்வார்கள். வெள்ளிக்கிழமை ஜும்ஆ என்பது தெரியும், இந்த நேரத்திற்குள்ளாக செல்ல வேண்டும், இது அல்லாஹ்வுடைய கட்டளை என்பது மக்களுக்கு தெரியும். இருந்தாலும் ஹுத்பாவை பற்றி எந்த விதமான சிந்தனையும் அவர்களுக்கு இல்லை. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்ஆவை பெருநாள் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஒரு பெருநாளுக்காக நீங்கள் எந்தெந்த அம்சத்தை கையாளுவீர்களோ அது போன்று இன்றைய தினத்தில் நீங்கள் கையாள வேண்டும். ஜும்ஆவுக்காக நீங்கள் குளிக்க வேண்டும். கடமையான குளிப்பை எப்படி குளிப்பீர்களோ அது போன்று வெறுமனே உடலுக்காக குளிக்காமல் தலையை சேர்த்து நீங்கள் கழுவ வேண்டும், தலைக்கு சேர்த்து நீங்கள் குளிக்க வேண்டும் என்றெல்லாம் சொல்லிய ஒரே மார்க்கம் இந்த இஸ்லாமிய மார்க்கம்தான். வாரத்தில் ஒரு நாள் ஜும்ஆவுடைய தினத்தன்று நீங்கள் குளித்தே ஆக வேண்டும் என்று சொல்லக்கூடிய கட்டளையை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருப்பதை நாம் பார்க்கின்றோம். அதே போன்று ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டது இந்த ஜும்ஆவைத்தான் அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்ட தினம் என்று சொல்வதின் மூலம் மனித குலத்தினுடைய அஸ்திவாரம் அடிப்படையை அல்லாஹு தஆலா எடுத்துக்கொள்வதற்கு படைப்பதற்கு தேர்ந்தெடுத்த நாள் இந்த ஜும்ஆவுடைய தினம் என்று நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வஃபாத்தான தினமும் இன்றைய ஜும்ஆவுடைய தினம்தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வஃபாத்தான தினம் என்றால் இந்த மனித குலம் ஒட்டுமொத்தமும் கியாமத் நாளை கொண்டு அழிக்கப்பட போகும் தினமும் இந்த ஜும்ஆவுடைய தினத்தில் தான் அல்லாஹு தஆலா கியாமத்தை கொண்டு வருவான் என்பதும் அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த ஜும்ஆவுடைய தினத்தில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு வரலாறு இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்ஆவை நடத்தியது நமக்கு தெரியும். ஆனால் 12 ஆண்டுகளாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போது நபியாக ஆனார்களோ அன்று முதல் மக்காவில் 13 ஆண்டுகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஅவா பணியை மேற்கொண்டார்கள். ஆனால் ஜும்ஆ நடக்கவே இல்லை. மக்கா வாழ்க்கையில் 13 ஆண்டுகளில் ஜும்ஆ நடக்கவே இல்லை. நபி அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு சென்றதற்கு பின்னால் ஜும்ஆ நடந்ததென்று நமக்கு தெரியும். ஆனால் அதற்கு இடையில் நடந்த விஷயம் நமக்கு பெரிதாக பேசப்படுவதில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆரம்ப காலகட்டம் மிகவும் கெடுபிடியான காலகட்டம். ஃபர்லான தொழுகைகளை கூட ஜமாஅத்தாக தொழ முடியாது, மறைந்து தொழுது வந்த அந்த காலம். இந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜுக்காக வரக்கூடிய மக்கள் நேரத்தில் தாவா பணியை நபி அவர்கள் மேற்கொள்வார்கள். 50 பேர் 60 பேர் ஜும்ஆ ஹஜ்ஜுக்காக வந்திருக்கிறார்கள் என்றால் அந்தந்த குழுக்களிடத்தில், கோத்திரத்தாரிடத்தில் நான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆவேன், அல்லாஹ்வை மாத்திரம் வணங்குங்கள் என்ற இந்த பிரச்சாரத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜுக்காக வந்தவர்களிடத்தில் இப்படி மேற்கொள்வார்கள். இது போன்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய 51வது வயதில், 50 வயது கடந்ததற்கு பின்னால் மதீனாவிலிருந்து 6 நபித்தோழர்கள், 6 சஹாபாக்கள், அப்போது அவர்கள் காஃபிர்கள், மதீனாவிலிருந்து வந்திருக்கிறார்கள், ஹஜ்ஜுக்காக வந்திருக்கிறார்கள். இப்படி ஒவ்வொரு நபர்களிடத்திலாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை பற்றி பேசக்கூடிய நேரத்தில் இந்த 6 நபர்களுடைய உள்ளத்தில் இஸ்லாத்தின் மீது ஒரு ஈர்ப்பு ஏற்படுகின்றது. இந்த 6 நபர்கள் மிக முக்கியமான தோழர்கள். இவர்கள் இஸ்லாத்தை அந்த வருடம் ஏற்கவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை கேட்டுவிட்டு சென்று விட்டார்கள். ஆனால் மனதில் ஒரு ஈர்ப்பு இஸ்லாத்தின் மீது இருந்தது. சென்று அடுத்த வருடம் மீண்டும் ஹஜ்ஜுக்காக அவர்கள் வருகிறார்கள். அவர்களோடு இன்னும் 6 நபர்களை சேர்த்து கொண்டு வருகிறார்கள். அந்த 12 நபர்களும் பேசிக்கொள்கிறார்கள், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடந்த வருடம் பேசியது சரிதான், இஸ்லாம் என்பது மட்டும்தான் ஒழுங்கான சரியான மார்க்கம், இந்த வருடம் நாம் அதை ஏற்றுக்கொண்டாக வேண்டும் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி ஹஜ்ஜுக்காக வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கரத்தில் இஸ்லாத்தை தழுவுகின்றார்கள். இந்த 12 நபர்களும், இந்த 12 நபித்தோழர்கள் தான் நபியவர்கள் மதீனாவிற்கு சென்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாமிய ஆட்சியை நிறுவுவதற்கு அடித்தளமிட்டவர்கள் இந்த 12 நபித்தோழர்கள் தான். முதல் வருடத்தில் வந்த 6 நபித்தோழர்களில் மிக முக்கியமான நபித்தோழர்கள் இருந்தார்கள். கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு, நமக்கு தெரியும், ரமலானுடைய ஒரு ஜும்ஆவில் தபூக் போரை பற்றி முழுவதுமாக பார்த்தோம். அதில் அல்லாஹு தாலா அந்த போருக்காக செல்லாமல் அல்லாஹு தாலா அவர்களை 50 நாட்கள் தண்டித்து பின்பு தௌபாவின் மூலமாக அல்லாஹு தாலா மன்னித்தானே, அந்த நபித்தோழர் இந்த 6 நபர்களில் ஒருவராக இருந்தார். அதே போன்று உபாதத் இப்னு சாமித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தார்கள். அஸ்அத் பின் ஜுராரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தார்கள். பத்ரு போரில் அபூ ஜஹலை கொன்றார்களே முஆத் முஅவ்வித் ரலியல்லாஹு அன்ஹுமா, அதில் முஆத் என்ற நபித்தோழர் இந்த முதலில் வந்த 6 நபித்தோழர்களில் ஒருவராக இருந்தார். இந்த 12 நபர்களும் இஸ்லாத்தை தழுவியதற்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உள்ளத்தில் நீண்ட நாட்களாக இருந்த ஆசை ஜும்ஆ நடத்த வேண்டும் என்பது இந்த 12 நபித்தோழர்களிடத்தில் சொல்லி அனுப்பினார்கள். உங்களுடைய ஊருக்கு சென்று நீங்கள் ஜும்ஆவை நடத்துங்கள் என்று ஜும்ஆவை சொல்லிக் கொடுத்து அனுப்பினார்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்ஆவை நடத்தல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த 12 நபித்தோழர்களை மதீனத்து நபித்தோழர்களிடத்தில், அதிலும் குறிப்பாக அஸ்அத் பின் ஜுராரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தலைமை பொறுப்பேற்க வைத்து நீங்கள் ஜும்ஆவை நடத்துங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி அனுப்பியதற்கு இணங்க அவர்கள் ஊருக்கு சென்றதற்கு பின்னால் மதீனாவினுடைய நடுமத்தியில் கூட நடத்தாமல் பனு பயாலா என்று சொல்லக்கூடிய ஒரு கூழாங்கல் நிறைந்த ஒரு மேட்டு பகுதியிலே சென்று இந்த 12 நபித்தோழர்களும் ஜும்ஆவை நடத்த செல்லும் போது அவர்களோடு இன்னும் சில சஹாபாக்கள் இஸ்லாத்தை தழுவுகிறார்கள். உலகத்தினுடைய முதல் ஜும்ஆ பனு பயாலா என்ற அந்த இடத்தில்தான் அஸ்அத் பின் ஜுராரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஜும்ஆவை நடத்துகிறார்கள். ஏறத்தாழ 40 சஹாபாக்கள் அந்த நேரத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு உலகத்தினுடைய முதல் ஜும்ஆ நடத்தப்பட்டது. இப்படியே காலங்கள் சென்றதற்கு பின்னால் பின்பு இரண்டாவதாக பஹ்ரைனிலிருந்து ஒரு சமூகம் வந்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இஸ்லாத்தை தழுவிய நேரத்தில் அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி அனுப்பினார்கள், உங்களுடைய ஊருக்கு சென்று நீங்கள் ஜும்ஆவை நடத்துங்கள். பஹ்ரைனில் ஜுவாதா என்ற இடத்தில் இரண்டாவது ஜும்ஆ அங்கிருந்து ஆரம்பமாக்கப்பட்டது. பின்புதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத்தை மேற்கொண்டார்கள். செல்லும் வழியில் வெள்ளிக்கிழமை வந்தது. குபா பள்ளிவாசலை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்படுத்தினார்கள். அதில் ஜும்ஆவை நடத்தினார்கள். அதன் பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்த வாரத்திற்குள் மதீனாவிற்கு சென்று மஸ்ஜிதுன் நபவியை கட்டி நான்காவது ஜும்ஆவாகத்தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழ வைத்தார்கள் என்ற இந்த செய்தியை வரலாற்று ரீதியாக நாம் பார்க்கின்றோம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மக்காவில் இருக்கும் போதே ஜும்ஆவை நடத்த வேண்டும் என்ற இந்த ஆசையை அஸ்அத் பின் ஜுராரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மூலமாக அல்லாஹு தாலா நிறைவேற்றி கொடுத்தான் என்பதை நாம் பார்க்கின்றோம். பிற்காலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தானதற்கு பின்னால் கஅப் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கண் பார்வை தெரியாமல் போனது. வயதானதற்கு பின்னால் அவரை ஜும்ஆவிற்கு அவருடைய மகனார் தான் கைப்பிடித்து அழைத்து செல்வார். ஜும்ஆவுடைய பாங்கு கேட்கும் போதெல்லாம் பாங்கு துவாவை ஓதிவிட்டு கஅப் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு துஆவை செய்வார்கள். அஸ்அத் பின் ஜுராராவிற்கு அல்லாஹு தஆலா அருள் புரிவானாக, அஸ்அத் பின் ஜுராராவுக்கு அல்லாஹு தஆலா அருள் புரிவானாக என்று கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் துஆ கேட்பார்கள். இதை நெடுநாட்களாக பார்த்து வந்த அவருடைய மகனார் கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகனார், தந்தையே, நீங்கள் எப்போது ஜும்ஆவுடைய பாங்கை கேட்டாலும் அஸ்அத் பின் சுராராவிற்கு அல்லாஹ்விடத்தில் அருள் வளத்தை தேடி துஆ கேட்கிறீர்களே, என்ன காரணம் என்று கேட்டபோது அவரின் மூலமாகத்தான் அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் ஜும்ஆவை ஆரம்பிக்க வைத்தான். எனவே எப்போது ஜும்ஆ நடந்தாலும் இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய எல்லா ஜும்ஆவிலிருந்தும் நன்மையில் ஒரு பங்கு அஸ்அத் பின் ஜுராரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இருக்கிறது. ஏனென்றால் நன்மைக்காக வழிகாட்டிய ஒருவருக்கும் தீமைக்காக வழிகாட்டிய ஒருவருக்கும் அது துவக்கமாக இருந்தால் அதற்கு பின்னால் நடக்கக்கூடிய எல்லா நன்மைகளிலிருந்தும் அதற்கு பின்னால் நடக்கக்கூடிய எல்லா தீமைகளிலிருந்தும் ஒரு பங்கு அவருக்கு சென்று சேர்ந்து கொண்டே இருக்கும். எனவே இந்த ஜும்ஆ என்ற இந்த சமூக பொறுப்பை, இந்த கட்டமைப்பை அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் அறிமுகப்படுத்தியது அஸ்அத் பின் ஜுராரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொண்டுதான் என்ற இந்த வரலாறை ஹதீஸ்களின் வாயிலாகவும் தாரிகுகளில் அத்தர்களின் வாயிலாகவும் நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் வெள்ளிக்கிழமை கடமையான குளிப்பை போன்று குளித்துவிட்டு முன்னேரத்திலேயே ஜும்மாவிற்காக கிளம்பி இமாமுக்கு பக்கத்தில் வந்து அமர்ந்து இமாம் ஹுதுபா எப்போது மேற்கொள்வார் என்று எதிர்பார்த்து இருந்து அதற்காக காத்திருக்கக்கூடிய அந்த அடியாருக்கு நடந்து வந்தாரே, அவர் நடந்து வந்த ஒவ்வொரு எட்டும், அதனால் தான் நாம் பொதுவாக சொல்கின்றோம், பெருநாள் தொழுகையாக இருக்கட்டும் ஜும்ஆவாக இருக்கட்டும், முடியுமான அளவிற்கு நடந்து வர முயற்சி செய்யுங்கள். அல்லாஹ்விடத்தில் நன்மையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று எதிர்பார்ப்பவர்கள் நடந்து வர முயற்சி செய்யுங்கள். இவர் நடந்து வந்த ஒவ்வொரு எட்டுக்கும் ஒரு ஆண்டு தொழுத நன்மையும், ஒவ்வொரு எட்டுக்கும் ஒரு வருட காலம் தொழுத நன்மையும், ஒவ்வொரு எட்டுக்கும் ஒரு வருட காலம் நோன்பு நோற்ற நன்மையும் அல்லாஹ் தஆலா அவருக்கு கொடுத்து விடுகின்றான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய ஹதீஸ் நசையில் 1381வது ஹதீஸாக நம்மால் பார்க்க முடிகின்றது. இது போக ஏராளமான அமல்களையும் ஏராளமான சிறப்புகளையும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஜும்ஆவிற்கு சொல்லி இருக்கிறார்கள். சூரத்துல் கஹ்ஃபை வெள்ளிக்கிழமை யார் ஓதுவாரோ அடுத்த ஜும்ஆ வரைக்கும் அது அவருக்கு ஒளியாக இருக்கும், பிரகாசமாக இருக்கும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஸலவாத்தை தினந்தோறும் நபி அவர்களின் மீது ஓத வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் ஜும்ஆவில் ஸலவாத்தை அதிகப்படுத்துவாரோ, எல்லா நாட்களும் ஸலவாத்தை கண்டிப்பாக ஓத வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வெள்ளிக்கிழமை நாளில் ஸலவாத்தை அதிகப்படுத்துங்கள், அது எனக்கு எடுத்து காட்டப்படுகின்றது. அப்போது சஹாபாக்கள் கேட்டார்கள், அல்லாஹ்வின் தூதரே, உங்களுக்கு எப்படி எடுத்து காட்டப்படும்? அன்று வரை சஹாபாக்களுக்கு தெரியாது நபிமார்களுடைய உடல்கள் பாதுகாக்கப்படும் என்று தெரியாது. சஹாபாக்கள் ஆச்சரியத்தில் கேட்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதரே, உங்களுக்கு எப்படி எடுத்து காட்டப்படும்? நீங்கள் தான் மண்ணுக்குள் சென்று அழிந்து விட்டிருப்பீர்களே, மண்ணோடு மண்ணாக மக்கி போயிருப்பீர்களே, நீங்கள் தான் இறந்ததற்கு பின்னால் உங்களுக்கு எப்படி எடுத்து காட்டப்படும்? அப்போதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நபிமார்களுடைய உடலை மண் அரிப்பதை அல்லாஹ் தஆலா ஹராமாக்கி வைத்திருக்கின்றான். நபிமார்களுடைய உடல்கள் அப்படித்தான் இருக்கும். சலவாத்தை என்னிடத்தில் எடுத்து காட்டுவதற்கென்று வானவர்கள் நியமிக்கப்படுகிறார்கள். அந்த வானவர்கள் எனக்கு எடுத்து காட்டப்படும், இதை நான் கணக்கெடுத்துக் கொள்வேன் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, ஜும்ஆவுடைய நாள் சஹாபாக்களுக்கு மத்தியில் மிகப்பெரிய ஒரு பெருநாளாக பார்க்கப்பட்டது. வியாழக்கிழமையிலிருந்தே வெள்ளிக்கிழமைக்காக அவர்கள் தயாராவார்கள். ஆனால் இன்றைய தினத்தில், இன்றைய நிலையில் 12:15 மணி வரை, 12:30 மணி வரை கூட ஒரு முஃமின் ஜும்ஆவை பற்றி யோசிக்கவே மாட்டார், பேசவே மாட்டார். 12 ஆயிடுச்சா, பயான் ஆரம்பமாயிடுச்சா என்று சொல்லி அப்போதுதான் குளிப்பதற்காக செல்வார். பின்பு குளித்து விட்டு வேகம் வேகமாக ஓடி வருவார். குத்துபா எப்போது முடியும் என்று நேரம் பார்த்து கொண்டு முடியுவதற்காக முன்னால் செல்லலாம் என்று ஒரு சிலர்கள் வருவார்கள். தொழுகை எப்போது முடியும், தொழுகை முடிவதற்கு முன்னால் சென்று விடலாம் என்று ஒரு சிலர்கள் வருவார்கள். நன்கு நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், இது போன்று இமாம் மிம்பரில் ஏறியதற்கு பின்னால் வரக்கூடிய எந்த ஜும்ஆ தொழுகையாளிகளும் வானவர்களுடைய பதிவேட்டில் அவர்களுடைய பெயர் இருக்காது. ஊருக்காக நீங்கள் ஜும்ஆவை தொழுதிருக்கிறீர்கள், உங்களுடைய மனதிற்காக நான் ஜும்ஆவை இன்றைய தினத்தில் தொழுதுவிட்டோம் என்று நினைத்துக் கொள்ளலாம். அல்லாஹிற்காக இந்த ஒரு நாளை தியாகம் செய்யுங்கள். கடை வைத்திருப்பவர்கள், பிசினஸை செய்பவர்கள் 10 மணிக்குள்ளாகவே உங்களுடைய வேலைகளை முடித்துக் கொண்டு, உங்களுக்கு என்ன டைமோ அந்த டைம், நான் உதாரணத்துக்கு 10 மணின்னு சொல்றேன், உங்களால் எப்படி இருந்தால் ஹுத்பாவிற்கு முன்னால் செல்ல முடியுமோ அந்த நேரத்தை நீங்கள் சரிவர செய்து கொண்டு ஹுத்பாவிற்கு முன்னால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹும் ஜும்ஆவை எப்படி நமக்கு கட்டமைத்து கொடுத்தார்களோ அதனுடைய முழு பலனையும் அடையக்கூடிய நன்மக்களாக அல்லாஹு தாலா ஆக்கி தந்து ஜும்ஆவினுடைய முழு நன்மையையும் பெறக்கூடிய அடியார்களாக அல்லாஹு தாலா நமக்கு தௌஃபீக் செய்வானாக. குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.